வணக்கம் நான் உங்கள் வீரத்தம்மளன் மருது மாதிரி இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா தேனி தேனி மாவட்டம் வெயில் டேம் வெய்ய நதிக்கு வந்திருக்கோம் அது வந்து மின்சாரம் தயார் பண்ணுற இடம் அதாவது நீரால அதை வெயிடம் தண்ணியை தேற்றி மக்களுக்கு விவசாயத்துக்கும் பயன்படுது மின்சாரத்துக்கும் பயன்படுகிறது சொர்க்கத்துக்கு போனவங்க சொல்ல மாட்டாங்க ஆனால் வைகிடமு சொர்க்க பூமிங்க வெயிடமுக்கு வந்தாலே ஒரு மகிழ்ச்சியாக இருக்குங்க அது ஏங்க அப்படின்னா வெயிடம் அந்த மேலே வந்தோடனே அந்த ஈர காத்து நம்ம உடம்புல பட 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 அப்படியே ஒரு பாட்டு தோன்றும் அது என்ன பாட்டுன்னு பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவக்காற்று தேனி பக்கம் வீசும் போது சாரல் இன்ப சாரல் இந்த அழகான பகுதி தான் அங்கே மின்சாரம் தயார் பண்ணுற இடம் பார்த்துக்கோங்க அந்த தான் அந்த அருவி கொட்டுகிறது அந்த அருவி கொட்டுகிறதுனால தான் நம்மளுக்கு பவர் கிடைக்கிறது அதனால் வந்து மக்கள் தெரிஞ்சுக்கங்க தெரியாதவங்க பார்த்துக்கோங்க இந்த வீடியோவை சுருக்கத்தில் கூட இவ்வளவு இயற்கையான சூழல் இருக்குமோ என்னன்னு தெரியலை ஆனால் போனவங்களுக்குத்தான் தெரியும் அவங்க வந்து தான் தெரியும் ஆனால் வந்து நம்ம தெரியாததை இங்கே நம்ம வெயிடமில் வந்து தெரிஞ்சுக்கலாம் அவ்வளவு இயற்கையான காட்சிகள் அப்படியே அந்த காற்று அந்த மெல்லிஸாக அப்படியே லேசாக அடிக்கும் அதே சுவாச காற்று நம்ம கூட வந்தவங்க